விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகின் சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவரான இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சன் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக நேற்று அறிவித்தார். இது அவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியிருந்தாலும் அவர் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்திருக்கிறார் என்பதே உண்மை. நாற்பத்தோரு வயதாகும் இந்த ஆண்டர்சன் உலகின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளராக இப்போது வரைக்கும் வலம் வருகிறார். இவர் களத்துக்குள்ளே இறங்குகிறார் என்று சொன்னாலே எதிரணி வீரர்கள் கொஞ்சம் பயத்தோடு தான் துடுப்படுத்த ஆடுவார்கள். சிறப்பான தனது பந்துவீச்சின் மூலமாக பல விக்கெட்டுகளை சாய்த்து பல சாதனைகளை படைத்திருக்கிறார் ஆண்டர்சன். அதுவும் ஆண்டர்சனும் ஸ்டூவர்ட் போர்டும் இணைந்து அவர்கள் நிகழ்த்திய சாதனைகள் அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். ஆஷஸ் போட்டிகளாக இருக்கலாம், ஏனைய டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளாக இருக்கலாம், இவை அனைத்திலும் ஸ்டுவர்ட் ப்ரோடோடு அவர் இணைந்து வழங்கிய சாதனைகள் மிகப்பெரியது. அதிலும் ஆண்டர்சனுக்கு ஒரு தனித்துவமான சாதனை இருக்கிறது. நூற்று எண்பத்தி ஏழு டெஸ்ட் போட்டிகளில் எழுநூறு விக்கெட்டுகளை வீழ்த்தி அவர் சாதனை படைத்திருக்கிறார். எழுநூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனை ஆண்டர்சனிடம் இருக்கிறது. சர்வதேச ரீதியில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களின் வரிசையில் டெஸ்ட் போட்டிகளை எடுத்துக்கொண்டால் முதலிடத்தில் எம்மவர் முத்தையா முரளிதரன் இருக்கிறார். இவர் டெஸ்ட் போட்டிகளில் எழுநூறு விக்கெட்டுகளையும் கடந்து எண்ணூறு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ஷான் வோன் இருக்கிறார். எழுநூற்று எட்டு விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கின்றவர் ஜேம்ஸ் ஆண்டர்சன். அவர் எழுநூறு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். ஆண்டர்சனுக்கு இன்னும் எட்டு விக்கெட்டுகள் தேவைப்படுகிறது ஷான் வோனின் சாதனையை முறியடிக்க. ஆனால் அது சாத்தியப்படுமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஓய்வை அறிவித்து விட்டாலும் தனது ஓய்வு தொடர்பாக பல முக்கியமான விஷயங்களை ஊடகங்களுக்காக பகிர்ந்திருந்தார் ஆண்டர்சன். இளையவர்களுக்கு அடுத்து வருகின்ற தலைமுறையினருக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இப்படி ஓய்வு முடிவை எடுத்ததாக ஆண்டர்சன் அறிவித்தார். அதிலும் இப்போது இங்கிலாந்து அணியினுடைய டெஸ்ட் அணிக்கு பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றவர் பிரெண்டன் மெக்கலம், முன்னாள் நியூசிலாந்து அணியின் துடுப்பாட்ட வீரர். அவரிடம் கலந்தாலோசித்து இந்த முடிவை எடுத்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்ற காரணத்துக்காக அவர் இப்படி ஒரு முடிவை எடுத்ததாக அறிவித்திருக்கிறார். நாற்பத்தோரு வயதாகிவிட்டது, பல போட்டிகளில் ஆடிவிட்டார், அதையெல்லாம் கடந்து இனி வருகின்றவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். இங்கிலாந்து அணியினுடைய பந்து வீச்சை எடுத்துக்கொண்டால் அதில் முக்கியமான ஒரு நபர் இந்த ஆண்டர்சன். இதுவரைக்கும் நூற்று எண்பத்தி ஏழு போட்டிகளில் எழுநூறு விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருக்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக அதிக விக்கெட்டுகளை இங்கிலாந்து அணிக்காக டெஸ்ட் போட்டிகளில் வீழ்த்தியவர் ஸ்டுவர்ட் ப்ரோட். இவர் நூற்று அறுபத்தி ஏழு போட்டிகளில் அறுநூற்று நான்கு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். இது எப்படி இருந்த போதிலும் இந்த இருவரும் தான் வேகப்பந்து வீச்சு என்று வருகின்ற போது உலகளவில் இப்போது டெஸ்ட் போட்டிகளில் கவனிக்கத்தக்க பந்து வீச்சாளர்களாக இருக்கிறார்கள். வேகப்பந்து வீச்சாளர்களின் வரிசையில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வரிசையிலே முதலாம் இடத்திலே ஆண்டர்சன் எழுநூறு விக்கெட்டுகளோடு இருக்கிறார். ஸ்டுவர்ட் ப்ரோட் அறுநூற்று நான்கு விக்கெட்டுகளோடு இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். கிளான் மெக்ராத் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஐநூற்று அறுபத்தி மூன்று விக்கெட்டுகளை சாய்த்த மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். கேட்னி வோல்ஸ் ஐநூற்று பத்தொன்பது விக்கெட்டுகளோடு நான்காம் இடம். ஐந்தாம் இடத்தில் டேல் ஸ்டெயின் நானூற்று முப்பத்தொன்பது விக்கெட்டுகள். அதனைத் தொடர்ந்து கபில் தேவ், ரிச்சர்ட் ஹார்ட்லி போன்றவர்களும் இந்த தரவரிசையிலே இருக்கிறார்கள். இருந்தாலும் ஆண்டர்சனின் சாதனை தனித்துவமானது.
ஜிம்மி என்ற செல்ல பெயராலும் அழைக்கப்படுகிறார். இங்கிலாந்து அணிக்காக ஆடியிருக்கிறார். இங்கிலாந்து பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான அணிக்காக ஆடியிருக்கிறார். லங்காஷேர் அணிக்காக ஆடியிருக்கிறார். இப்படி அவர் ஆடிய எல்லா அணிகளுக்கு எதிராகவும் தனது பங்களிப்பை சிறப்பாக வழங்கியிருக்கிறார். இவர் அறிமுகமானது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க லோர்ட்ஸ் மைதானத்தில் மே இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற்ற ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான போட்டிதான் அவர் அறிமுகமான முதலாவது போட்டி. அந்த போட்டியில் பந்துவீச்சிலே ஹெண்டர்சன் அவருடைய முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். அதே நேரம் அந்த போட்டியில் அறிமுக வீரரை போல் அல்லாது ஒரு அனுபவ வேகப்பந்து வீச்சாளரை போல் அவர் செயற்பட்டிருந்தார். அவர் அறிமுகமான அதே லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் இந்த ஆண்டில் விடைபெறப் போகிறார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தனது டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கையை ஆரம்பித்த எண்டர்சன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில், அதுவும் சரியாக இருபத்தோரு ஆண்டுகளில் தனது கிரிக்கெட் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருகிறார். இங்கிலாந்து அணிக்காக ஒருநாள் போட்டிகளில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது விக்கெட்டுகள், இருபதுக்கு இருபது போட்டிகளில் பதினெட்டு விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருக்கிறார். தேவை ஏற்படுகின்ற போது துடுப்பாட்டத்திலும் ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு வீரர் தான் ஆண்டர்சன். நூற்று எண்பத்தி ஏழு டெஸ்ட் போட்டிகளில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை குவித்திருக்கிறார். இதுவரையில் எண்பத்தோரு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது அவருடைய ஆகக்கூடிய ஓட்ட எண்ணிக்கை. ஒருநாள் போட்டிகளில் இருநூற்று எழுபத்து மூன்று ஓட்டங்களை அவர் குவித்திருக்கிறார். இருபத்தி எட்டு என்பது அவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. இங்கிலாந்து அணிக்கு எல்லா விதத்திலும் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கிய ஆண்டர்சன் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கு விடை கொடுக்கிறார். அதுவும் இங்கிலாந்துக்கான விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறது மேற்கிந்திய தீவுகள் மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டியிலே ஆடுவதற்காக இதிலே எதிர்வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் ஆரம்பமாகும் டெஸ்ட் போட்டிதான் ஆண்டர்சனின் இறுதி டெஸ்ட் போட்டியாக அமையப் போகிறது. அந்த போட்டியில் பத்து விக்கெட்டுகளை அவர் சாய்த்தாலோ அல்லது ஒன்பது விக்கெட்டுகளை சாய்த்தாலோ உலகளவில் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களின் வரிசையில் இரண்டாம் இடத்துக்கு முன்னேறலாம். ஷேன் வோனின் சாதனையை முறியடித்து அந்த வாய்ப்பு, அந்த சாதனை அவருக்கு கிட்டுமா என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். இந்திய அணியின் எதிர்கால தலைவர் என்று அழைக்கப்படுகின்றவர் இப்போது டெல்லி அணியின் தலைவராக செயற்படுகின்றவர் ரிஷப் பண்ட். ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்த குற்றத்துக்காக அவருக்கு போட்டித் தடையோடு அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கார் விபத்தில் சிக்கி இனி கிரிக்கெட்டே ஆட முடியாது, அவருடைய கிரிக்கெட் எதிர்காலம் முடிந்துவிட்டது என்று எல்லோரும் கூறிய போது கடந்த சில மாதங்களாக கடுமையாக பயிற்சி எடுத்து மீண்டும் டெல்லி அணிக்காக களமிறங்கி சிறப்பாக அந்த அணியை வழிநடத்தி சக வீரராக ஓட்டங்களையும் குவித்து இப்போது இந்த ஆண்டிலே இடம்பெற இருக்கின்ற இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டிகளுக்கும் தகுதி பெற்றிருக்கிறார் ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் ஐபிஎல் போட்டிகளிலே மிக சிறப்பாக அணியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். டெல்லி அணியின் தலைவராக இருக்கும் இவர் ஏற்கனவே காலதாமதமாக பந்து வீசிய குற்றத்துக்காக அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது போட்டியிலும் அவர் காலதாமதமாக பந்து வீசியிருந்தார். இறுதியாக இடம்பெற்ற போட்டியிலும் அவர் தலைமையிலான டெல்லி அணி காலதாமதமாக பந்து வீசியதன் காரணமாக அவருக்கு போட்டி தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பெங்களூரு அணிக்கு எதிராக இடம்பெறவுள்ள போட்டியிலே அவர் விளையாட முடியாது. அவருக்கு பதிலாக அணித்தலைவராக செயற்பட போகிறார். ஏற்கனவே அந்த அணியின் உபத்தலைவராக இருக்கும் சகலதுறை ஆட்டக்காரர் அக்ஷர் பட்டேல் அவர்தான் அணித்தலைவராக செயற்பட போகிறார். ஐபிஎல் விதிமுறைகளுக்கு அமைவாக மூன்று முறை தொடர்ச்சியாக அதிக நேரம் எடுத்து பந்து வீசுகின்ற அணியின் தலைவருக்கு போட்டி தடை விதிக்கப்படும். அதன்படிதான் இப்போது ரிஷப் பண்டுக்கு ஒரு போட்டி தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அவர் அவதானிக்கப்படுகின்ற வீரராகவே இருக்கிறார். இந்த தவறை டெல்லி அணி தலைவர் மாத்திரமா செய்கிறாரா என்றால் இல்லை. சுப்மன் கில் குஜராத் அணி